நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சோகமான செய்தியை பற்றி நான் பேச இருக்கின்றேன். தமிழகம் இதுவரை கண்டிராத மிக பயங்கரமான ஒரு மழையின் தாக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பை பற்றி பேசலாம் என்று இருக்கின்றேன். சென்னை சிறிது பாதித்தாலும், சிறிய அளவு பாதித்தாலும் பதை பதைக்கும் இந்த மக்கள், இந்த ஊடகங்கள் சென்னையை விட பல மடங்கு, பத்து மடங்கு பாதித்த ஒரு பகுதியை பற்றி பேசலாம் என்று இருக்கின்றேன். சென்னை தலைநகரம், மாற்று கருத்து இல்லை. சென்னை அறிவியலிலே வளர்ந்த ஒரு நகரம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்கோ இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தென்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு அந்த மாவட்ட மக்களை எந்த அளவு பாதித்திருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டிய நேரம் நண்பர்களே. பதினேழாம் தேதி வானத்தில் ஏற்பட்ட மேலடுக்கு சுழற்சி, மேகங்களிடையே ஏற்பட்ட அந்த குவியல் பெரும் மழையாக பூமியின் மேலே பொழிகின்றது. குறிப்பாக இந்த நாலு மாவட்டத்தின் மீது பொழிகின்றது. நெல்லை, குமரி, தென்காசி, தூத்துக்குடி இந்த நான்கு மாவட்டமும் மழையின் தாக்கத்தால் பெரிதும் பாதிப்பு அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஒரு பக்கம் தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சம் கன அடி தண்ணீரானது வேகமாக புரண்டோடி வருகின்றது. நெல்லை மாநகரத்தை புரட்டி போடுகின்றது. நெல்லை மாநகரம் முழுவதும் வெள்ளக்காடாக மாறுகின்றது. அதே வேகத்தோடு அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டத்திற்குள் நுழைய இருக்கின்றது தாமிரபரணி ஆறு. இதே நேரத்தில் பதினேழாம் தேதி இரவு எட்டரை மணிக்கு திருச்செந்தூர் நகரத்திலிருந்து ஒரு ரயிலானது சென்னை நோக்கி புறப்பட தயாராயிருக்கின்றது. ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பயணிக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. சென்னையில் நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்தால் மிகப்பெரிய கனமழை, அதி கனமழை, அதிபயங்கர மழை என்று ஊடகங்களில் நாம் செய்திகள் பார்ப்போம். ஆனால் தென் தமிழகமான காயல்பட்டினம், கோயில்பட்டி, சாத்தூர், திருச்செந்தூர், திருநெல்வேலி இந்த பகுதிகளில் பெய்த இந்த கொடூரமான மழையின் அளவு என்ன தெரியுமா நண்பர்களே? நூறு சென்டிமீட்டர், தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர், எழுபது சென்டிமீட்டர். சென்னையை விட பல மடங்கு, இரண்டு மூன்று மடங்கு அதிகமான மழை. தாமிரபரணி ஆற்றிலே ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் திருச்செந்தூரிலிருந்து ரயிலானது ஆயிரக்கணக்கான பயணிகளை சுமந்து சென்னை நோக்கி புறப்பட தயாராகி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. சிறிது நேரத்தில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வந்து நிற்கின்றது. ஏறத்தாழ மணி ஒன்பது ஒன்பதரை இருக்கும் இரவு. அந்த நேரத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் ரயில் நிலையத்திற்கு ஒரு தகவல் வருகின்றது. தாதங்குளம் என்ற இடத்திலே ரயில் தண்டவாளமானது பெயர்த்து எடுக்கப்பட்டு விட்டது. அங்கே ரயிலானது தொடர்ந்து பயணிக்க முடியாது. மிகப்பெரிய வெள்ளம் ஆனது வேகமாக வந்து ரயில் தண்டவாளத்தின் கீழ்ப்பகுதியான பூமியை பிளந்து சென்றுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த இருப்பு பாதையை தகர்த்து விட்டது. தண்டவாளமானது அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கின்றது. இனி தொடர்ந்து ரயிலானது செல்ல முடியாது என்ற சோகமான செய்தி. இந்த செய்தியை கேட்டு ரயிலானது ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலே நிறுத்தி வைக்கப்படுகின்றது. இரவு ஒன்பது ஒன்பதரை மணி அளவில் ரயில் நிலையத்தில் இருந்து இனி பயணிக்க முடியாது என்ற நிலையிலே முன்னூறு பயணிகளை மீட்டு பாதுகாப்பான இடத்தில் பேருந்துகளிலே ஏற்றி அவர்கள் தங்க வைக்கப்படுகின்றார்கள். பாதுகாப்பான இடத்தில் பேருந்துகளில் பயணிகள் சென்றடைந்து விட்டார்கள். அதே பேருந்து திரும்பவும் மீதம் இருக்கக்கூடிய பயணிகளை ஏற்றி பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கலாம் என்று திரும்பி வரும் பொழுது வழிப்பாதை எங்கும் சாலை எங்கும் வெள்ளமானது சூழ்ந்து கொண்டது. ரயில் நிலையத்திலும் வெள்ளமானது சூழ்ந்து கொண்டது. நாலாபுறமும் எட்டு திக்கும் வெள்ளமானது வெள்ளக்காடாக மாறிவிட்டது. மனித தடயமே இல்லை, மனிதர்களுடைய நடமாட்டமே இல்லை, பேருந்துகளுடைய நடமாட்டம் இல்லை, பேருந்துகளுடைய பயணம் இல்லை. போக்குவரத்து முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டு ரயில் நிலையமும் தூத்துக்குடி நகரமும் முற்றுமுழுதாக வெளி உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு விட்டது. ஒரு தீவு போல இந்த ரயில் நிலையம் மாறியது. ரயிலானது தீவாகவும் மற்ற இடமெல்லாம் வெள்ளமாகவும் மாறியது. ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு பயணிகள் இருப்பார்கள் என்று செய்திகள் வருகின்றது. பல கனவுகளோடு ஆன்மீக பயணம் முடித்துக்கொண்டு கல்வி கல்வி சாலைக்காக சென்னைக்கு செல்ல வேண்டும், வேலைக்காக சென்னைக்கு செல்ல வேண்டும். முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள், பெற்றவர்கள், பெற்றவர்களை பிரிந்து பிள்ளைகள், அண்ணனை பிரிந்து தம்பிகள், கணவனை பிரிந்து மனைவியும், இப்படி ஒரு இக்கட்டான நிலையில் ஆயிரத்தி முன்னூறு பேரை சுமந்து ரயிலானது தத்தளித்துக் கொண்டிருந்தது வெள்ளத்தின் நடுவே. பதினேழாம் இரவு கழிந்து விட்டது. மழை நின்ற பாடில்லை. வேகமாக ஆர்ப்பத்து வரக்கூடிய தண்ணீர், தாமிரபரணி தண்ணீர் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தை சூழ்ந்து கொண்டது. கூடவே நூறு சென்டிமீட்டர் கொடூரமான பயங்கரமான அதி கனமழையும் அங்கே பெய்து கொண்டிருக்கின்றது. இதனிடையே ரயிலும் அங்கே நிற்க நிறுத்தி வைக்கப்படுகின்றது. உணவு தட்டுப்பாடு ஏற்படுகின்றது. தண்ணீர் இல்லை, வெளியே செல்ல முடியாது. இயற்கை உபாதை கழிக்க வேண்டுமென்றால் மிகப்பெரிய பிரச்சனை. மின்சாரம் துண்டிக்கப்படுகின்றது. மின்சார தொடர்பு இல்லை. ரயிலிலே தீர்ந்து போகின்றது. பேட்டரியினுடைய அந்த அளவு மின்கலம் தீர்ந்து போகின்றது. இப்படி ஒரு இக்கட்டான நிலையில் நாம் சாதாரணமான நாம் இருந்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அறிவியல் வளர்ந்து விட்டது. உடனே அடு மறுநாள் நேற்று பதினெட்டாம் தேதி உலங்கூர்தி ஹெலிகாப்டரானது அனுப்பி வைக்கப்படுகின்றது, பாதுகாப்பாக பயணிகளை மீட்க வேண்டும் என்றார். ஆனால் சூழல், கால சூழல், இயற்கை சூழல், வானியல் சூழல் சரியாக இல்லை. மழை தொடர்ந்து பெய்கின்றது, ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடி வருகின்றது, அங்கேயும் மழை பெய்கின்றது, நூறு சென்டிமீட்டருக்கான அதிகமான மழை பெய்கின்றது. மக்களை மீட்க அறிவியல் கை கொடுக்கவில்லை. மீட்பு குழுவுக்கும் அங்கே சென்று காப்பாற்ற முடியாத ஒரு நிலை. காரணம், வீடுகளெல்லாம் இருபது அடிக்கு கீழே மூழ்கி போய்விட்டது. தண்ணீரானது அந்த அளவு உயரமாக வந்து கொண்டிருக்கின்றது. தண்ணீரும் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது. படகு மூலம் காப்பாற்றலாம் என்றால் அந்த வேகத்திற்கு படகால் ஈடு கொடுக்க முடியவில்லை. சில இடங்களில் மரங்கள் தடையாக இருக்கின்றது, வீடுகள் சூழ்ந்த பகுதியாக இருக்கின்றது. எனவே படகாலும் அங்கே செல்ல முடியவில்லை. இப்படி ஒரு நிலையில் இந்த மக்கள் இருந்தால், இந்த பயணிகள் ஒரு நடு காட்டில் நடு காட்டுல மாட்டின சூழல் தான் இந்த மக்கள் இருந்தாங்க, பயணிகள் இருந்தார்கள். நாம் சந்திரனுக்கு ஆகாயத்தில் ராக்கெட்டை செலுத்துகின்றோம், செவ்வாய்க்கு ராக்கெட்டுகள் செலுத்துகின்றோம், ஏவுகணைகளை கண்டுபிடிக்கின்றோம், அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்கின்றோம். ஆனால் இந்த இயற்கையை மீறிய ஆற்றல் மனிதனுக்கு இல்லை என்பதை இந்த மழையும் ஓகி புயலும், சென்னையை தாக்கிய மழையும் பேர் அலைகளும் ஆழி பேரலைகளும் நமக்கு பல முறை பாடங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. அறிவியல் வளர்ந்த காலத்திலேயே இந்த பயணிகளை நம்மால் மீட்க முடியவில்லை. அவர்களை சென்று அடைய மீட்பு குழுவால் முடியவில்லை. பதினெட்டாம் தேதி மின்சாரம் துண்டிக்கப்பட்ட இந்த நிலையில் ஊர்வன பாம்பு, பல்லி, தேள், கரப்பான், அதன் பிறகு பூரான் போன்ற விஷ பூச்சிகளும் ரயிலிலே ஏற துவங்கியது. ஒரு பக்கம் உணவில்லை, ஒரு பக்கம் உறக்கமில்லை, ஒரு பக்கம் நீர் இல்லை, ஒரு பக்கம் வயதானவர்கள், நோயாளிகள், மறுபக்கம் இந்த ஊர்வன விஷப்பூச்சிகளும் தங்களது பாதுகாப்பான அடைக்கலமாக ரயிலை தேடி வந்திருக்கின்றது என்றால் அங்கே இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கும் என்பதை யூகித்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு இக்கட்டான நிலையில்தான் இந்த பயணிகள் அங்கே மாட்டியிருக்கின்றார்கள், சிக்கி இருக்கின்றார்கள். இவர்களை மீட்பு படையினர் இன்று மீட்பார்களா, மீட்க முடியுமா, அல்லது இன்னும் பல நாள் ஆகுமா? தொலைத்தொடர்பு சாதனங்கள் அங்கே இயங்க முடியாத ஒரு சூழல். தண்டவாளம் பெயர்ந்து போய்விட்டது, சாலை வசதி இல்லை, படகால் அங்கே அணுக முடியவில்லை, நீரினுடைய வேகம் அதிகம், ஆழமான பகுதியாக இருக்கின்றது, வீடுகள் உடைந்திருக்கின்றது, மரங்கள் சாய்ந்திருக்கின்றது.
இவர் இந்த தடைகளெல்லாம் மீறி மக்கள், பயணிகள், நம்முடைய உறவுகள் மீட்கப்பட வேண்டும் என்று ஆவலில் நான் பேசுவோம். நாம் வேண்டுவோம். அரசும் மிக விரைவாக இவர்களை மீட்கும் என்ற நம்பிக்கையோடு அனைவரும் இவர்கள் மீட்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அவர்கள் அவர்களுக்கான வேண்டுதலை இறைவனிடம் கொண்டு செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.